அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் N G O காலனியில் தான் இந்த பிளாட்டை பார்க்குறோம். உங்களுக்கு பீச் ரோடு, பீச் ரோடுக்கு அடுத்தது N G O காலனி. N G O காலனியில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. இப்போ தான் புதுசாக பிளாட் போட்டுட்ருக்காங்க. அருமையான பிளாட்டு. Sm நகரில் தான் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். நீங்கள் பார்த்தாலே தெரியும். அருமையான பிளாட்டு. உடனே வீடு கட்டிக்கலாம். மூணு சென்ட்டு, நாலு சென்ட்டு, ரெண்டரை சென்ட்டு இப்படி தான் பிளாட்டு போட்டு கொடுத்துட்ருக்காங்க. அருமையான பிளாட்டு. லேண்டு ஓனர் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு ஒம்பது லட்ச ரூபா கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு டவுன் லிமிட்டில் வீடு போடக்கு இடம் வாங்கினா இந்த பிளாட்டை உடனே வாங்கலாம். அருமையான பிளாட்டு. உங்களுக்கு யாருக்கா தேவைன்னா உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.